திருவருட்பா அனுபவ மாலை. இன்ப வடிவம் தருதற்கு இறைவர் வருகின்றார். எல்லாம் செய்வல்ல சித்தர் இங்கு வருகின்றார். இன்ப வடிவம் தருதற்கு இறைவர் வருகின்றார். எல்லாம் செய்வல்ல சித்தர் இங்கு வருகின்றார். அன்பர் உளத்தே இனிக்கும் அமுதர் வருகின்றார். அம்பலத்தே நடம்புரியும் ஐயர் வருகின்றார். என்புரு பொன்னுருவாக்க எண்ணி வருகின்றார். என்புரு பொன்னுருவாக்க எண்ணி வருகின்றார் என்று திருநாத ஒளி இசைக்கின்றதம்மா. துன்பமர திரு சின்ன ஒளி அதனை நீயோ சுகம் பெறவே கேளடியன் தோழியனை சூழ்ந்த. தயவு திருவருட்பா அனுபவ மாலை. துரிய பதம் கடந்த பெரும் சோதி வருகின்றார். துரிய பதம் கடந்த பெரும் சோதி வருகின்றார். சுகவடிவம் தர உயிர்க்கு துணைவர் வருகின்றார். சுகவடிவம் தர உயிர்க்கு துணைவர் வருகின்றார். பெரிய பிரமாதியர்க்கும் அரியர் வருகின்றார். பித்தரண மறைவுகளும் சித்தர் வருகின்றார். இரிவகல் சிற்சபை நடம் செய் இறைவர் வருகின்றார் என்று திருநாத ஒளி இசைக்கின்றதம்மா. உரிமை பெறும் என் தோழி நீயும் இங்கே சின்ன ஒளி கேட்டு கழித்திடுவாய் உளவாட்டமறவே.